இன்னைக்கு நம்ம முதல்ல பார்க்க போகிற பாடல் வந்து Puranaanooruல பாடல் எண் 113. இது வரைக்கும் நம்ம தொடர்ச்சியாக பாரியை பற்றின பாடல்களை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கும் அந்த மாதிரி ஒரு பாடல் தான், Parambu Kandu Pulambal. இந்த பாட்டை பாடியவர் கபிலர், பாடப்பட்டோன் Vel Paari. இது என்ன திணைனா பொதுவியல் திணை. எல்லா திணைக்கும் பொதுவான கருத்துக்களை சொல்கிற திணை தான் இது. துறை வந்து கையறு நிலை. கையறு நிலைனா என்னன்னா, ஒரு தலைவன் மறைந்த பிறகு, அதாவது அவன் இறந்த பிறகு அவனுடைய பெருமையை சொல்லி வருத்தப்படுறது, அதுதான் வந்து கையறு நிலை. இப்போ இந்த பாடலோட பின்னணியை பார்த்தோம்னா, மூவேந்தர்கள் அவங்களுடைய சூழ்ச்சியினால வந்து பாரி வந்து கொல்லப்படுறான். அந்த தருவாயில அவனுக்கு வந்து இரண்டு பெண் குழந்தைகள், இரண்டு மகள்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து திருமணம் செய்யற வயதுல இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல துணைவனை வந்து தேர்ந்தெடுப்பது தன்னுடைய கடமை அப்படின்னு பாரியுடைய உயிர் தோழனான கபிலர் வந்து தன்னுடைய கடமையை நினைக்கிறாரு. அவர் வந்து இவங்களுக்கு வந்து இந்த பெண்களை வந்து ஒரு பாதுகாப்பான இடத்துல வந்து ஒப்படைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு கபிலர் வந்து என்ன செய்யறாருன்னா, இந்த பாரியுடைய இரண்டு பெண்களையும் வந்து ஒரு பார்ப்பன குடும்பத்தில் ஒப்படைக்கலாம் அப்படின்னு என்றாரு. அதுக்கு என்ன ஒரு காரணம்னா, அந்த காலத்துல வந்து பார்ப்பனர்களுக்கோ அவங்க வச்சிருக்கிற கையில வச்சிருக்கிற பொருளுக்கோ எந்தவித துன்பமும் விளைவிக்க கூடாது அப்படின்னு ஒரு அரச மரபு இருந்தது. அதனால அவங்க கிட்ட விடுறது தான் இவங்களுக்கு வந்து ரொம்ப சிறந்த பாதுகாப்பான இடம் அப்படின்னு நினைச்சு இந்த ரெண்டு பெண்களையும் கூட்டிக்கிட்டு அவர் பறம்பு நாட்டை விட்டு வெளியில புறப்படுறாரு. முதல்ல இவங்க கிட்ட இந்த பார்ப்பன குடும்பத்துல ஒப்படைச்சிட்டு இவங்களுக்கு தகுந்த மணாளனை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணம். அப்படி அவர் அந்த பறம்பு மலையை விட்டு வரும்போது அவருக்கு வந்து அது விட்டு பிரிய மனம் இல்லை. ஏன்னா அது இத்தனை காலமா அவருக்கு வந்து அவங்களுக்கு நல்ல சுவையான உணவையும் இருப்பிடத்தையும் எல்லாமே வாரி வாரி வழங்கியிருக்கு. அதனால அவருக்கு வந்து அப்படியே கண்ணீர் மல்க அந்த மலையை திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே அவருடைய புலம்பலை வெளிப்படுத்துற மாதிரி உள்ள பாடல் தான் இது. இப்போ வந்து பாட்டை பார்க்கலாம். மட்டுவாய் திறப்பவும் மைவிடை வீழ்ப்பவும் அட்டு ஆன்று ஆனா கொழுந்துவை ஊன் சோறும் பெட்டாங்கு ஈயும் பெருவளம் பழனி நட்டனை மண்ணோ முன்னே இனியே பாரி மாய்ந்தன கலங்கி கையற்று நீர்வார் கண்ணேம் தொழுது நிற் பழுச்சி சேரும் வாழியோ பெரும்பெயர் பரம்பே கோல் திரள் முன்கை குறுந்தொடி மகளிர் நாரிரு கூந்தல் கிழவரை படர்ந்தே. இந்த பாட்டோடைய பொருளை பார்க்கலாம். மட்டுவாய், மட்டுவாய், மட்டுனா கள், மட்டுவாய்னா அந்த கள் இருந்த ஜாடியின் வாய். இந்த மட்டுங்கிறது வந்து அந்த மட்டு இருந்த ஜாடிக்கு ஆகி வர்றதுனால அது வந்து ஒரு ஆகு பெயர்.
மை விடை, மைனா செம்மறி, விடைனா ஆடு. இந்த செம்மறி ஆடை வீழ்த்தி அதை பலியிட்டு, அட்டு, அட்டுனா சமைத்து, ஆன்று ஆனா அதாவது அது தீர்ந்து போகாம மீண்டும் மீண்டும் தீர தீர திரும்ப திரும்ப சமைச்சு அது எப்பயுமே இருந்துட்டு இருக்கு. பெட்டாங்கு, பெட்டல்னா மிக விரும்பி, ஈயும், பெட்டாங்கு ஈயும் நம்ம விரும்பினதெல்லாம் கொடுக்கக்கூடிய பெரு வளம், மிகுந்த வளமுடைய வளத்தினால் முதிர்ந்த நட்டனை. நட்டனைனா இவர் கபிலர் வந்து இந்த பறம்பு மலையை பத்தி பாடிக்கிட்டு இருக்காரு. இவ்வளவு வளத்தோடையும் நீ வந்து எங்களோட ரொம்ப நட்போட இருந்த முன்னாடி முன்னே இனியே, ஆனா இப்ப பாரி மாய்ந்தன கலங்கி கையற்று. ஆனா இப்ப வந்து நம்மளோட தலைவன் பாரி வந்து இறந்து போயிட்டான். அதனால நாங்க அப்படி கண்ணீர் மல்க கலங்கி கையற்று செய்வதற்கு வேற என்ன செய்யறதுன்னு ஒன்றும் தெரியாம, ஒரு வழி தெரியாமல் நீர்வார் கண்ணே. நீர் வார்னா வார்தல்னா ஒழுகுதல்னு நினைக்கிறேன். கண்ணுல இருந்து நீர் தாரை தாரையா ஒழுகுது. தொழுது நீர் பழிச்சி, தொழுது நாங்க வந்து அப்படி கையெடுத்து இது நாள் வரைக்கும் இந்த பாரியின் ஆட்சிக்கு கீழே எங்களுக்கு கிடைச்ச எல்லா என்ன சொல்றது உணவு உறைவிடம் எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து அப்படி நன்றி கூறி தொழுது பழிச்சி சேரும்.
பழச்சிக்கு வாழ்த்துன்னு போட்டிருக்காங்க.
ஆமா, வாழ்த்தி நாங்க அந்த புறப்படுற சமயத்துல வாழியோ பெரும் பெயர் பரம்பே, நீ வாழ்க. பெரும் பெயர், பெயர்னா புகழ், பெரிய புகழுடைய பறம்பு மலையே நீ வாழ வேண்டும், நிலைத்திருக்க வேண்டும் அப்படின்னு அவர் சொல்றாரு. கோல் திரள், கோல்னா அழகிய, திரள்னா திரண்ட, அழகிய திரண்ட முன்கையில் குறுந்தொடி, தொடினா வளையல், சிறிய வளையலை முன்னங்கைகளில், அழகிய முன்னங்கைகளில் அணிந்திருக்கக்கூடிய மகளிர்னா அந்த பெண்கள். நாரிருங்கூந்தல், நாருனா நல்ல நறுமணம், இருனா கரிய. நம்ம போன வாட்டி பார்த்தோம் பேரிரும் குன்று அப்படின்னு சொல்லி, அது பேரிரும்னா பெரிய கருமையான குன்று, அதே மாதிரி நாரிரும்னா நல்ல நறுமணமுடைய கரிய கூந்தல். இந்த இடத்துல கூந்தல் கிழவரை படர்ந்தே, இங்க கூந்தல் கிழவர் அப்படின்னு ஒரு இதை சொல்லியிருக்காரு. கூந்தல் கிழவர்னா அதாவது பண்டை காலத்துல வந்து கூந்தல் யாருக்கு, அதாவது ஒரு பெண்ணின் கூந்தல் வந்து அவளுடைய கணவனுக்கு தான் சொந்தம், அவன் தான் அதுக்கு சொந்தக்காரன் அப்படின்னு ஒரு இது இருந்தது, மரபு இருந்தது, பழங்காலத்து மரபு. அதனால அந்த இரு பெண்களின் கூந்தல் கிழவர் அவங்கள நினைச்சுக்கிட்டே நாங்க போறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டை வந்து சொல்லியிருக்காரு. இப்போ இந்த பாட்டுல வந்து சிறப்பு குறிப்புகள் இருக்கு. ஒண்ணு வந்து அதான் இப்ப நான் அந்த கூந்தல் கிழவர்னு சொன்னது.
அது ஒரு சிறப்பு குறிப்பு. அப்புறம் இன்னொன்று வந்து அந்த புலவு சோறுன்னு சொன்னது அது முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். அதாவது நம்ம வந்து இப்போ என்ன நினச்சிக்கிறோம்னா, முகமதியர் வந்தப்புறம் தான் இந்த புலவு சோறை வந்து நம்ம அவங்ககிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டோங்கிற மாதிரியா ஒரு எண்ணம் இருக்குன்னு நிலவுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த புலவு சோறு வந்து சங்க காலத்துலேயே இருந்துக்கிட்டு வந்திருக்கு.
113வது பாடலோட English by George Hart. Once there was friendship in you and a profusion of wealth to be used for giving rice when asked, and fried and stewed meat, cooked and never ending, while jars of liquor were opened, and male goats were slaughtered. But now, since Pari is gone, I am bewildered and there is nothing I can do. My eyes stream with tears, and I bow down to you and salute you, far-famed Parambu. And I go, and I say, as I go, I wonder what men will have the right to touch the black, fragrant hair of the girls who wear long rows of engraved banners.